இடம். நம்மளுடைய நேத்திருந்து இவரை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் லைவ்ல போடுறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் பரிகாரம் அவருக்கு. ரெண்டாவது நாள் அவருக்கு எண்ணெய் தேய்ப்பு நடக்குது. நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல்ல இதை உங்களுக்கு நேரடியாக காட்டுது. நேத்துக்கும் இன்னைக்கும் அவர் எப்படி இருக்கார் அப்படின்றத காட்ட போறோம். ஐயா கையை தூக்குங்க, நல்லா தூக்குங்க, காலை தூக்குங்க. ஆ very good very good very good. தனியா இந்த காலை இப்படி வச்சுட்டு அந்த காலை தூக்குங்க, தூக்குங்க. ஆ very good very good very good. எழுந்து நில்லுங்க, தடி இல்லாமல் எழுந்து நில்லுங்க, எழுந்து நில்லுங்க, எழுந்து நில்லுங்க பார்த்து. Very good very good very good. அற்புதமா ஒரு வாக்கு வைங்க, உன்ன வாங்க, ஒரு ஒரு செகண்ட் நடந்து வாங்க. கொம்பு எடுத்து கொடுங்கய்யா. கொம்பு பிடிச்சின்னு எப்படி நடக்கிறாருன்னு பார்க்கலாம். நல்லா வேகமாக நடந்து வாங்க, நல்லா வேகமாக நடந்து வாங்க, நல்லா நடந்து வாங்க, நல்லா நடந்து வாங்க. நல்லா காலை தூக்கி வேகமாக வைங்க, நல்லா வேகமாக வாங்க ஐயா, நல்லா வேகமாக வாங்க, வாங்க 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 வாங்க, நல்லா வேகமாக வாங்க, வேகமாக வாங்க, வேகமாக போங்க, நல்லா வேகமாக ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க.
வாங்க வாங்க வாங்க, நடங்க நடங்க நடங்க.
சுத்தமாக கை கால் விழுந்தவர் இப்போ பாருங்க எப்படி நடக்க நடக்கட்டும் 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 நடங்க.
ம், ஓகே ஓகே, போதும் போதும். சரி, நடங்க.
அவர் வந்து எப்படி நடக்கிறார் பாருங்க, நல்லா நடக்கிறார். அப்படியே திரும்பிக்குங்க, அப்படியே இந்த பக்கம் வாக்குவாங்க.
அது திரும்பி திரும்பி.
நல்லா இந்த கை நல்லா ஃப்ரீயாக விடுங்க, இந்த கையை. ஆ நல்லா வாங்க, வேகமாக வாங்க, நல்லா வேகமாக காலை தூக்கி வைங்க, காலை தூக்கி வைங்க. ஆ அப்படி தூக்கி வைங்க. குருவேஷானம். நம்ம ஐயா சம்புத் ஐயா வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. நேற்று எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் சைக்கிள் மிதிச்சார். இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது எண்ணெய் தேய்க்கிறதுக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துக்குங்க,
பொறுங்க பொறுங்க.
பொறுமையாக உட்காருங்க.
ஆ, ஆ, பொறுங்க பொறுங்க பொறுங்க.
இப்போ நம்ம தமிழ் ஐயா இப்போ அவருக்கு மருத்துவம் பார்க்க போகிறார். கொம்ப தூரமாக வச்சுருங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து இங்கே பாருங்க ஐயா, அந்த முட்டிக்கு மேலே இந்த இந்த இடம், ஏன்னா இந்த இடமும் தான் அவருக்கு விழுந்துருக்கு. சரியா? இந்த இடம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இந்த இடம் தானே? ஆ இந்த இடம். ஆ ஐயா இந்த கழுத்து நரம்பு வந்து இந்த இடம். சரிங்களா? ஆ குருவேசானம். லைக் பார்க்குற லை லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போடுங்க ஐயா. குருவேசானம். இங்கே பாருங்க தம்பி, நம்மளுடைய ஆயில் ஒரு டப்பா எடுத்துன்னு வாங்க.
அதாவது பாட்டில் இருக்கிறது வேறன்னு கூட நினைக்கலாம் இல்லையா? நம்மளோட ஆயில் எடுத்துட்டு வாங்க. லைவ் பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. குருவே சரணம் ப்ளீஸ். இன்னைக்கு இவருக்கு ட்ரீட்மெண்ட் ரெண்டாவது நாளாக நடக்குது. இன்னைக்கு இவர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் என்ன சாதிக்க போறார், ரெண்டாவது நாள்ல இவர் என்ன பண்ண போறார் அப்படின்றத நம்ம காட்டுறோம். இவர் போல யார் வேண்டுமானாலும் இங்கே வந்து தங்கி இது போல வைத்தியம் பண்ணிக்கலாம். குருவேசானம். ஆனால் இது போல பக்கவாதம் வந்துட்டா அவங்க பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கக்கூடாது. குருவேசானம். நம்மளுடைய பீடம் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். நம்மளுடைய பீடம் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம், கோ ஆண்டியப்பட்டி, கொலகம்பட்டி பஞ்சாயத்து, அரூர் வட்டம், தருமபுரி மாவட்டம், தமிழ்நாடு. குருவேசனம். உங்களுக்கு இந்த தைலத்தை கொரியர் மூலம் அமைச்சிட்டே தான் இருக்காங்க. யார் எந்த நாட்டுக்கு கேட்டாலும் கொரியர் மூலமாக வரும். ஐயா வீடியோவுக்கு காட்டுங்க ஐயா. குருவே சரணம் சொல்லுங்க ஐயா.
ஐயா குருவே சரணம் ஐயா.
வாங்க, நீங்க தெரியல, வாங்க ஐயா, காட்டுங்க. கீழே கீழே காட்டு,
இந்த தைலம் தாங்க ஐயா யூஸ் பண்றது.
திருப்பி காட்டுங்க. குருவே சரணம் சொல்லுங்க மக்களுக்கு.
குருவே சரணம் ஐயா.
லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போடுங்க. குருவே சரணம் இங்க கொடுங்க ஐயா. இங்க பாருங்க, இதுதான் நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம். பஞ்சபூதம் மூலிகை தைலம் பாருங்க. இது வந்து இப்போ ஓப்பன் பண்ணி, ஏன்னா நீங்க நினைக்கலாம் இந்த மாதிரி தனியாக கூட ஆயில் வச்சிருக்கலாம் அப்படின்னு. அப்படி இல்லை. இது இது முழுக்க முழுக்க பஞ்சபூதம் மூலிகை தைலம் நம்மளால இங்க உருவாக்கப்பட்டது. இது எப்படி உருவாக்குறோன்ற வீடியோவும் போட்டிருக்கிறோம். உள்ள போய் பாருங்க. மூடி ஓப்பன் பண்ணுங்க, வீடியோவுக்கு தெரியுற மாதிரி.
ஐயா
குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
முதல்ல ஆயிலை ஓப்பன் பண்ணுங்க. ஆயில் ஓப்பன் பண்ணுங்க. ஆயில் ஓப்பன் பண்ணி அதை வச்சு அங்கே காட்டுங்க. எந்தெந்த பகுதியில் தேய்க்கணுன்றதை காட்டுங்க. அதில் ஊற்ற தேவையில்ல, அங்கே நீ கையில் ஊற்றி அங்கே தேய்க்கிறத எப்படி இப்படி பண்ணுமோ அப்படி பண்ணிங்க பக்கம் வச்சு.
சரி
இந்த ஆயில் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்ப முடியும். ஏப்பா லூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுக்கப்பா.
சரிங்க ஐயா.
நீங்கள் அந்த எண்ணெய் தான் அங்கே தடவை போகிறீங்க. இந்த பக்கம் தெரியுற மாதிரி வைங்க. ம் பாருங்க, இந்த இப்ப இவருக்கு அடிபட்டிருக்கு. இங்க பாருங்க தமிழ் ஐயா, இப்ப ஆயில மேலேருந்து கீழே தடவணுமா இல்ல கீழேருந்து மேலே தடவணுமா? காட்டுங்க. ஆ இன்னொரு தடவை காட்டுங்க, மக்கள் பாக்குறாங்க. அதாவது கீழே இருந்து மேலே தடவணும். அதே மாதிரி முதல்ல இந்த மாதிரி காலெல்லாம் சேக் பண்ணி பொறுமையான முகத்துல அப்படியே சேக் பண்ணணும். சரிங்களா? ஆமா, குருவேசானம். பாருங்க ஐயா எப்படி பயன்படுத்தணும். லைவ் பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் போடுங்க.
இது முழுக்க முழுக்க மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் போடுது. இது மக்கள் இது போல இருக்கு, ஆயில் இருக்கு, நேர்மையான முறையில் இறைவனுடைய அருளால் கிடைக்கப்பட்ட ஆயில், பஞ்சபூதம் மூலிகை தைலம். அதே போல நீங்க முடி முடி வந்து நல்லா வளரணும், முடி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி காணணும், அந்த செத்து போன முடியெல்லாம் விழுந்துடணும், இலை நிறையெல்லாம் உடனே கருப்பாக மாறணும், பொடுகு போயிடணும், பேன் போயிடணும்னாலும் கண்டிப்பாக நம்ம கிட்ட பஞ்சபூதம் மூலிகை ஏர் ஆயில் இருக்கு, வாங்கி பயன்படுத்தலாம். அதே போல பஞ்சபூத மூலிகை சோப்பு வகைகள் எல்லா வகைகளும் இருக்கு. நீங்க ஆர்டர் கொடுத்தா உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படியும் செய்து கொடுப்பார்கள். எண்ணெய் கீழே வைத்து மேலே நோக்கி தடவுறாங்க பாருங்க, நன்றாக பாருங்க. இல்லை இதுல இருந்து எடுத்தீங்களா அந்த எண்ணெயை? குருவேசானம் குருவேசானம் அப்படியே கீழேருந்து தேய்க்கிறார். நீங்க இந்த எண்ணெயை பயன்படுத்துங்க சாமி. ஊத்துங்க, கீழேருந்து தேய்ங்க. ஆ, அதாவது இதே எண்ணெய் தான் இருந்தாலும் பார்க்குறவங்க அதுக்கு ஏதாவது குறை சொல்வார்கள் என்பதற்காக பாட்டிலை ஓப்பன் பண்ணி நம்ம காட்டியிருக்கிறோம். அதே எண்ணெய் தான் இது. பஞ்சபூதம் மூலிகை தைலம். இது வந்து பக்கவாதம், சரியா, எப்பேற்பட்ட வீக்கம், அடிப்பட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் அடிப்பட்ட அந்த வீக்கங்கள், அதுக்கப்புறம் சீல்வடிதல், அதாவது கை காலில் வந்து அப்படியே ஒரு மாதிரி நீர் கோத்திருக்கும், அந்த நீர் கோர்வையை, நரம்பு சம்பந்தமான அடிப்பட்டது, புடக்கழுத்து வலி, அப்புறம் கை கால் சோர்வுகள், ரெக்க வலி, தசநாறு வலி, இது போன்ற எல்லா வலிகளையும், பாத வெடிப்பு, சரிங்களா, பாத எரிச்சல், தீப்புண்ணு, இது போல எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக தீர்வு கிடைக்கும். குருவேஷானம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துக்காக. இந்த எண்ணெயை நீங்கள் மசாஜும் பண்ணிக்கலாம், மசாஜும் பண்ணிக்கலாம். இது வந்து பல வகையான மூலிகைகளை கொண்டு செய்தது. இது என்னென்ன மூலிகை கொண்டு செய்ததுன்னு நான் முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். குருவேசானம். ஐயா ஒருத்தர் கேட்டிருக்கார், வளர் மதின்னு கேட்டிருக்காங்க, எந்த ஊர் எண்ணெய் விலை என்ன சொல்லுங்க ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது வந்து நூற்றி இருபது கிராம் இந்த எண்ணெய், நூற்றி இருபது மில்லி, நூற்றி எண்பது ரூபாய். கொரியர் உங்களை சார்ந்தது. தமிழ்நாடு முழுக்க கொரியர் வந்து அறுபதுலேருந்து நூறு ரூபாய்க்குள்ள வரலாம். அறுபது ரூபாய் வரும். இது தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் குலகம்பட்டி பஞ்சாயத்து கோ ஆண்டியப்பட்டில் ஆண்டியப்பட்டியில் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. இந்த எண்ணெய் உங்களுக்கு கொரியர் மூலியமாக, அதாவது ஹேர் ஆயில், பஞ்சபூதம் மூலிகை ஹேர் ஆயில், பஞ்சபூதம் மூலிகை தைலம், பஞ்சபூதம் மூலிகை சோப்புகள், அதாவது வெற்றிவேர் சோப்புகள், ஆவராம்பூ சோப்புகள், செம்பருத்தி பூ சோப்புகள், வேப்பிலை சோப்புகள், வில்வ இலை சோப்புகள், குப்பைமேனி சோப்புகள், அதுக்கப்புறம் கற்றாழை சோப்புகள், கடலை மாவு கடலை மாவு சோப்புகள், முல்தானி மெட்டி சோப்புகள், வெற்றிவேர் சோப்புகள், அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் சோப்புகள், இப்படி எல்லா வகைகளும் கிடைக்குது. இப்ப காலுக்கு அவர் பண்ணிட்டாரு. இப்ப கை கைக்கு எண்ணெயை கீழே ஊற்றி மேல் நோக்கி நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடணும். பக்கவாதம் வந்தவங்களுக்கு, மற்றவங்களுக்கு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் சும்மா அப்ளை பண்ணா போதும். லைவ் பார்க்குற எல்லோரும் லைக் போடுங்க. குருவே சரணம். இது மக்கள் விழிப்புணர்வுக்காக காட்டப்படுற வீடியோ. முழுக்க முழுக்க இவருக்கு நம்மளுடைய பீடம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்குது. நேற்று முதல் நாள், இன்று இரண்டாவது நாள். நேற்று முதல் நாள்லே அவர் சைக்கிளை ஏறி மிதித்தார். அதாவது சைக்கிளை ஒரே இடத்துல நிறுத்தி அந்த சைக்கிளை மிதித்தார். இன்று அந்த சைக்கிளை கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். இன்று அந்த சைக்கிளை தள்ளி நடக்கிறாரா, அந்த சைக்கிளை தள்ளிட்டு நடக்க போறாரான்றதை உங்களுக்கு காட்ட போறோம். சிறு துளிகளில், அதாவது இன்னும் இரண்டு மூன்று நிமிடத்துக்குள் உங்களுக்கு அதை காட்ட போறோம். குருவே சரணம். எண்ணெய் வேண்டும் சொல்றவங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் உங்களுடைய அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்க அமௌண்ட் போட்ட அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கொரியர் வந்துடும். எப்பேற்பட்ட நாடுகளுக்கும் இது அனுப்பப்படும். குருவே சரணம். நம்பர் வந்து ஜிபே நம்பர், போன்பே நம்பர், அதே போல வாட்ஸ்அப் நம்பர், காலிங் நம்பர் எல்லாம் ஒரே நம்பர். கோபி ஐயா ஹாய் குணம் nine four eight seven nine six four double seven eight ஒன்பது நாலு எட்டு ஏழு ஒன்பது ஆறு நாலு ஏழு ஏழு எட்டு இந்த எண்ணு தான். ஐயா குருவே சரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருவே சரணம், குருவே சரணம். பாருங்க, இவருக்கு மசாஜ் நடக்குது. நல்ல கழுத்து நரம்புக்கு ஏத்துங்க ஐயா இன்னைக்கு. ஏன்னா இது ரெண்டாவது நாள் வைத்தியம். அற்புதமாக இருக்கணும். உங்களால அங்க யாரையும் வச்சு கவனிக்க முடியல, நிறைய தொல்லையா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கூட ஆள்களோட வந்து இங்க தங்கிக்கலாம். உங்களுக்கு இது போல இதே இடத்துல நம்ம நிர்வாகத்தில் உள்ளவங்க செய்வாங்க. குருவேசானம், குருவேசானம். இப்ப அவருக்கு இந்த எண்ணெய் பூசல் முடிஞ்ச உடனே இவருக்கு சைக்கிள் கொடுத்து, நேற்று சைக்கிளை மிதிக்க வைத்தோம் ஒரே இடத்தில் நிறுத்தி, இன்று சைக்கிளை தள்ள வைக்க போறோம். அந்த சைக்கிளை வந்து அப்படி பிடிச்சிட்டு நடக்கிறாரா, எப்படி அந்த இது வேணும் இல்லையா, எனர்ஜி, அந்த எனர்ஜி வருதா அப்படின்ற பார்க்குறோம்.
குருவே சரணம். இரவு இந்த ஆன்மீக சந்தேகங்கள், வீட்டு மனையடி சந்தேகங்கள், வாஸ்து சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள், ஜாதக சந்தேகங்கள், பிரசன்ன சந்தேகங்கள், உங்களுடைய வயது, தொழில், அதே போல உங்களுடைய எண்ணங்கள், இதைப்பட்டதெல்லாம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பது நிமிஷத்துல தொடக்கம். எட்டு மணி ஐம்பது நிமிஷத்துல தொடக்கம். குருவேசானம். உங்களுடைய பல வகையான சந்தேகங்களை அப்ப கேட்கலாம். லைவ்ல பார்க்குற எல்லோரும் லைக் போடுங்க. குருவே சரணம், குருவே சரணம். இன்னைக்கு இவருக்கு இரண்டாவது நாளாக சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. குருவே குருவே சரணம். Thank you ஐயான்னு சொல்லியிருக்காங்க. குருவே சரணம். பாருங்க மசாஜ் எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. குருவே சரணம். அதே போல இந்த சிகிச்சை எடுக்கிறவங்க கண்டிப்பாக வாட்டர், பீர், பிராந்திகள், பீடி சிகரெட்டுகள் குடிக்கக்கூடாது. ஏன்னா மூளைக்கு போற நரம்பு பாதிச்சதன் காரணமாக, ரத்த ஓட்டம் நின்றதன் காரணமாக இந்த நோய்கள் வருது. உள்ளுக்கு மருந்தும் கொடுக்குறாங்க. குருவே சரணம். பிரசாந்த் சஞ்சய் சொல்லியிருக்காங்க குருவே சரணம் ஐயான்னு. குருவே சரணங்க ஐயா, குருவே சரணம். லைவ் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை எல்லோருக்கும் அனுப்பி விடுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல லைக் போடுங்க, அதே போல நல்ல விதமான கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, தலையாட்டாதீங்க.
குருவே சரணம். இது முழுக்க முழுக்க மூலிகை உலகம். நமது நாடு தமிழ்நாடு மூலிகை உலகம். இந்த மூலிகை முழுமையாக மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டும், முழுமையாக மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டும். இன்று ஏராளமான ஆண் மக்கள் ஆண்மை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வாரம் ஆண்மைக்கான மருத்துவத்தை நம்ம நேரடியாக காட்ட போறோம். அதே போல் இந்த எண்ணெய் ஆண் உறுப்புக்கு தடவலாம். பெண் உறுப்பில் அரிப்பு எடுப்பது, பெண் உறுப்பு துவாரம் அதிகமான அளவு இருந்தால் அதை மாற்றுவது இந்த எண்ணெய் செய்து கொள்ளும்.
மடக்குங்க,
குருவே சரணம்.
பொறுமையா பொறுமையா. ம் வீட்டுக்கு அப்புறம்
வளர்மதி லைவ் கேட்டேன், நேற்று பதிவு வரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. குருவே சரணம். இங்க பாருங்க, அந்த லைவ் ப்ரோக்ராம் நைட்டு இரவு திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆனதுனால நம்மளுடைய யூபிஎஸ் ஏதோ பிரச்சனை ஆனதுனால அது தொடர முடியல. இன்னைக்கு நைட்டு நான் எட்டு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு வருவேன். காத்திருந்து நீங்க போடுங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். எல்லாருக்கும் சொல்றேன், கடைசி நேரத்தில் வர்றவங்களுக்காக சொல்ல முடியறதில்ல. குருவே சரணம். யாரையும் நான் ஒதுக்கி வைப்பதல்ல, எல்லோரையும் ஒரே நிலையாக என்னுடைய தாய் தந்தையாக நான் எடுத்து இதை பார்த்துட்டு இருக்கேன்.
அங்க பண்ணிட்டு இருங்க.
குருவே சரணம்.
பண்ணுங்க.
பாருங்க, கையை மடக்கிறாரு, கையை மடக்கிறாரு பாருங்க. இவ்வளவு நாள் வந்து தனி அவர் வந்து இன்னொரு கையில வேலை செய்திருந்தாரு. இப்ப தனியா விரலெல்லாம் மடக்குங்க.
மடக்கிறார் பாருங்க. குருவே சரணம். விரல் ஒன்று ஒன்றா கொஞ்சம் ஆயில் போட்டு விடுங்க ஐயா, ஒவ்வொரு விரல. நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. குருவே சரணம். வளர்மதி அம்மா கண்டிப்பாக நைட்டு கேளுங்க, உங்களுக்கு பதிவு வரும், பதில் வரும். குருவே சரணம். இது அனைத்து விதமானதுக்கும் லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை வளர்த்தி விடுங்க. நம்மளுடைய சேனல் தவசித்தர் ரகசியம், ரகசியங்களை பல நூறு கூறுவதே, ப ரகசியங்களை பல நூறு கூறுவதே நம்மளுடைய சேனல் நோக்கம். குருவே சரணம். வளர்மதி, குடிப்பழக்கம் நிறுத்த உங்களிடம் மருந்து இருக்கா? பாருங்கம்மா, அந்த மருந்தின் பழம் உங்களுடைய யாருக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அவங்களுடைய மூளையை பாதிக்கும். இங்க வர வைத்தால் அதுக்கு சத்தியங்கள் பல நூறு வாங்கி கவுரு கட்டி தங்க வைத்து அவர்களுக்கு கசாய ரூபத்திலே அவங்களுக்கு உடல் நலத்தை சரி பண்ணி கொடுப்பாங்க. இங்க வந்தீங்கன்னா அவங்களுக்கு தினமும் கசாய வடிவத்துல அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், குடிப்பழக்கத்தை நிறுத்துற வகைகளை நாங்க பண்ணி கொடுப்போம். குருவே சரணம். செல்வராசு ஜி கொடுத்துருக்காரு. குருவே சரணம் ஐயா. வளர்மதி அம்மா, சந்தேகங்கள் இது போல நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கணும். இப்ப நம்மளுடைய தமிழ் ஐயா சைக்கிளை எடுத்துன்னு வந்து விட போறார். சம்பத் ஐயாவுக்கு சைக்கிள் கொண்டு வர போறார். சைக்கிளு வெளியே இருக்குது, கொண்டு வர போகிறார். இங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாத ஈசான்ய தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். இங்க வர்ற மக்கள் இந்த விளக்கு அணையாம எண்ணெய் ஊத்திட்டே இருப்பாங்க. இது வந்து ஈசானிய அணையா மகா தீபம். இந்த தீபம் இதுவரையிலும் அணைந்ததல்ல, அணையவும் விடுவதல்ல. அதுக்குன்னு ஆட்களை போட்டு நம்ம கவனிச்சுட்டு வரோம். குருவே சரணம். இப்ப சைக்கிள் கொண்டு வந்துட்டாங்க. சைக்கிள் ஐயா இப்ப எழுந்து எடுக்க போறார். பக்கத்துல நிறுத்துங்க,
நீங்களே எழுந்துங்க, பொறுமையா எழுந்துங்க.
பொறுமையா எழுங்க. சைக்கிளை ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க. வழுக்கும் பார்த்து. இந்த பக்கம் வரீங்களா அந்த பக்கம் வரீங்களா? ஆ, இந்த பக்கம் வந்துருங்க. குருவே சரணம். வாங்க, கொம்பு கொடுங்க அவருக்கு.
இருங்க.
அழகா இப்ப சைக்கிளை நகர்த்த போறார். வாங்க வாங்க வாங்க, இந்த பக்கம் பிடிச்சி விடுங்க. ஐயா வந்து சைக்கிளை எப்படி நகர்த்துறாருன்னு பாருங்க. அதுக்குள்ள நம்மளுடைய விளம்பரத்தை நான் காட்டுறேன். இங்க பாருங்க, நம்மளுடைய குருவே சரணம், நமது சித்தர்களின் மகத்துவம். ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் கோ ஆண்டியப்பட்டி. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் ஐயா அவர்களின் அருளாசியால் தயாரிக்கப்படுகின்றது நம்மளுடைய தவசித்தர் ஹெர்பல்ஸ். இப்ப சைக்கிள் கிட்ட இருக்கார், நான் மீண்டும் காட்டுறேன். ஏன்னா அவருக்கு நேரமாகுது, மதிய சாப்பாடு கொடுக்கணும் அவருக்கு. இப்ப ஸ்டாண்டை அவர் காலால் தள்ளுறாரு. ஸ்டாண்டு காலால் தள்ளிட்டாரு. இப்ப அவரு சைக்கிளை தள்ளிட்டு போக போறாரு. குருவே சரணம். இவர் நல்ல உடல் ஆரோக்கியம் பெறணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்குங்க. பாருங்க, சைக்கிள் அவர் தான் தள்ளுறாரு, வேற யாரும் தள்ள.
சொல்றார். தொலைபேசி எண் மீண்டும் சொல்ல வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்டிருக்கார் செல்வராஜ் ஐயா. கவலைப்படாதீங்க, நாங்க சொல்றேன். இப்போ சைக்கிள் தள்ளிட்டு போறாரு பாருங்க. குருவேசானம். இவர் பெரிய வளர்ச்சி அடையணும், உடல் ஆரோக்கியம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்குங்க. ஏன்னா இவர் ஊர்ல ஆரம்ப காலத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தோட வாழ்ந்தவர், நல்ல பெரிய குடும்பத்தை சார்ந்தவர். உயிர் பெரிய குடும்பமா இருந்தாலும் சின்ன குடும்பமா இருந்தாலும் உயிர் நமக்கு ஒன்றுதான். குருவேசானம். பாருங்க, சைக்கிள் தள்ளிட்டு போறாரு பாருங்க. நல்லா வேகமா தள்ளுங்க. ஐயா பேர் சொல்லுங்க. தவசித்தர் ஐயாவே போற்றி, தவசித்தர் ஐயாவே போற்றி, வேடியப்ப சுவாமியே போற்றி. நல்லா தள்ளிட்டு வாங்க. தள்ளிட்டு போறாரு பாருங்க. குருவேசானம், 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 குருவேசானம். ஐயா போதும், நிறுத்துங்க. இப்போ அவருடைய பெரம்பு கொடுங்க, பெரம்பு கொடுங்க. அப்படியே இருங்க. நிற்க முடியுதான்? நல்லா நல்லா நிற்கிறாரு. நல்லா ஆளுங்க கூட பேச போறாரு ஐயா. கண்டிப்பாக. தொலைபேசி எண் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு. ஐயா இப்போ நீங்கள் நடந்து வாங்க, நல்லா வேகமாக நடந்து வாங்க, நல்லா நடந்து வாங்க, தைரியமாக நடந்து வாங்க, வேகமாக நடந்து வாங்க. நல்லா அற்புதமாக நடக்கிறார் பாருங்க. அந்த வாக்கு எப்படி வைக்கிறார் பாருங்க. நம்ம எண்ணெய் பூசுறதுக்கு முன்னாடி எப்படி நடந்தார், இப்போ எவ்வளோ வேகமாக போறாருன்னு பாருங்க. இவர் முழுமையாக குணமடைஞ்சிருவார். தொடர்ந்து எப்படி வரார் பாருங்க. வாக்கு வைக்கிறது. நேற்று லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போடுங்க. குருவேசானம். அப்படியே வெளியே போங்க போங்க. உங்களுக்கு சர்ட்டு இருக்கு பாருங்க, எடுத்துக்கங்க. அவரே எடுக்கிட்டு இருங்க. ஆ குனிஞ்சு சர்ட்டை எடுக்கிறாரு. ம் குருவேசானம், குருவேசானம். நடந்து போய் நல்லா இங்கே பாருங்க, ஆரோக்கியமாக உட்காந்துக்குங்க. மண்ணில் நடக்கக்கூடாது, சரியா? ஆ குருவேசானம். ஐயாவை நம்ம வந்து இன்னைக்கு லைவ்ல காட்டினோம். அவர் வெளியே நடந்து போறாரு. அப்புறம் இங்கே வாங்க ஐயா. செல்வம் கேட்டிருக்காரு. அது என்னது?
செல்வரசு.
இங்க பாருப்பா, எஸ்யூஎன்
எதுங்க? ச சன் ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம். அவங்க சன்னுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்காங்களா சார்? வணக்கம். பையனுக்கு இடுப்பு எலும்புல பிரச்சனை, முதுகு தண்டில்
குருவேசானம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆயிலை நீங்கள் கொரியரில் வாங்கிட்டு அவனுக்கு அப்ளை பண்ணால் போதும், நல்லாயிரும். குருவேசானங்கய்யா. அடுத்தது சார் வணக்கம்.
ஸ்பைனல் ப்ராப்ளம், முதுகு தண்டு பிரச்சனை அப்படின்னு.
முதுகு தண்டுக்கு கண்டிப்பாக இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். அவர் பாருங்க, போயிட்டு வெளியே போயிட்டாரு, வெளியே போய் கொண்டே இருக்காரு. குருவேசானம்.
என்ன பேர் வந்து செல்வம் செல்வம் ஐயா, உங்கள் பையனுக்கு நீங்கள் இதை கொரியர் மூலம் ஆர்டர் பண்ணிக்கிங்கய்யா. நான் சொன்ன நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்கய்யா. லைவ் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுங்க. செல்வராசு நன்றி ஐயான்னு கொடுத்துருக்கீங்க, நன்றி ஐயா. இன்று இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடத்தில் நம்மளுடைய நேரடி தொடர்புகள் நேருக்கு நேராக நம்ம பேசிக்கொள்ளலாம். குருவே சரணம். லைவ்ல வரேன், நீங்கள் என்னென்ன கேட்கணுன்றதை தெளிவாக கேளுங்க. நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிறந்த டேட்டு டைம் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. இது தேவையில்லை. நீங்கள் நேரடியாகவே ஒரு பேருனா பேர், உங்கள் வயசு என்ன வேண்டும் அப்படின்றத எழுதுனீங்கன்னா நான் டப்பு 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 வேகமாக சொல்ல முடியும். நம்மளுடைய தவசித்தர் ஹெர்பல்ஸ் அரசு பதிவு எண், அதே போல் சோப்பு வகைகள், பஞ்சபூத மூலிகை குளியல் சோப்பு மற்றும் வகைகள். அதாவது பஞ்சபூத மூலிகை குளியல் சோப்பு தனியாக இருக்கு, அது பாருங்க இங்க இருக்கு பாருங்க. பஞ்சபூத குளியல் சோப்பு பலன்கள், இதெல்லாம் பலன்கள், இது எல்லாமே பலன்கள். இத்தனை வெரைட்டியும் நம்ம ஒன்றாவும் தரோம், இது தனித்தனியாகவும் தரோம், சரிங்களா? குருவே சரணம். பஞ்சபூதம் தேங்காய் எண்ணெய் சோப்பு, பஞ்சபூதம் வேப்பிலை சோப்பு, பஞ்சபூதம் வில்வ இலை சோப்பு, பஞ்சபூதம் குப்பைமேனி சோப்பு, பஞ்சபூதம் ஆவராம்பூ சோப்பு, பஞ்சபூதம் செம்பருத்தி பூ சோப்பு, பஞ்சபூதம் வெற்றிவேர் சோப்பு, பஞ்சபூதம் முல்தானி மெட்டி சோப்பு, பஞ்சபூதம் கற்றாழை சோப்பு, பஞ்சபூதம் கடலை மாவு சோப்பு, பஞ்சபூதம் கஸ்தூரி மஞ்சள் சோப்பு. இது இல்லாமல் நீங்கள் நம்மளுடைய பஞ்சபூதத்தில் புனித தீர்த்தங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க பூஜைகளால் உருவாக்கப்பட்டது. இது வீடு, வாசல், அலுவலகங்கள், தொழில் ஏரியாக்களில் தெளிக்க விடுறது, நீங்கள் குளிக்கிறது. பஞ்சபூதம் மூலிகை சாமராண்டி இருக்கு. இதை நீங்கள் போட்டாலே திஷ்டி ஓம்பல் எப்பேறுபட்டதும் வெளியே ஓடி போயிடும். குருவேசானம். நம்ம பஞ்சபூதம் மூலிகை தைலம் பாருங்க, இதுதான் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது. சொறி சரங்கு எல்லாத்தையும் போகக்கூடியது. இது கை கால் வலிகளை மட்டுமல்ல, முப்பத்தி ஏழு வகையான மூலிகைகள் கொண்டு நம்ம செய்கிறோம். அடுத்தது பஞ்சபூதம் மூலிகை ஹேர் ஆயில். இது பொடுகு நீக்கிறது, முடி வெட் முடி கொட்டுதலை நிறுத்துறது, நீளமான முடியை வளர செய்யறது, இளநரைய போக்கி முடியை கருமையாக்குதல், உடன் உடல் சூட்டை உடனே கிளியர் பண்ணிடும். நீங்க அப்பக்கப்பே செக் பண்ணிக்கலாம். போக்கி குளிர்ச்சி அளித்தல், தலையின் சொரியாசிஸ் போக்குதல், முகம் மற்றும் உடம்பில் தடவினால் கரும்புள்ளிகள் மறைந்த அரிப்பு குணங்கள், அரிப்புலாம் சுத்தமாக கிளியர் ஆயிரும். முடியை அடர்த்தியாக நீளமாகவும் வளர செய்யும். தொடர்புக்கு இந்த எண்ணு தான். குருவேசானம் பார்த்துங்க, இந்த எண்ணு தான் தொடர்புக்கு. இதுவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பு, இதுவே ஜிபே, கூகுள் பே எல்லாமே, அதாவது ஃபோன்பே எல்லாமே. குருவேசானம். இரவு சரியாக நான் எட்டு மணி ஐம்பது நிமிடத்துக்கு உங்களுக்கு நேரடியாக வரேன். அப்போ உங்களுடைய சந்தேகங்களாம் கேளுங்க. ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ராஜேஷ்ன்றவங்க, என் அம்மாவிற்கு கால் வலி ஒரு பதினஞ்சு ஆண்டு இருக்கு, அதற்கு ஆயில் இருக்கா இல்லையா? இல்லை நேரடியாக வர வேண்டுமான்னு கேட்டிருக்காங்க. ஐயா, அதுக்கான ஆயில் நம்மளுடைய பஞ்சபூத மூலிகை தைலம். இது நூறு வருஷத்து பிரச்சனையும் உடனுக்குடனே சுத்தம் பண்ணக்கூடியது. இதுடைய விலை நூறு மில் நூத்தி இருபது மில்லி நூத்தி எண்பது ரூபாய். அதே மாதிரி நம்மளுடைய பஞ்சபூத மூலிகை ஏர் ஆயிலும் நூத்தி இருபது மில்லி நூத்தி எண்பது ரூபாய். கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டில் அறுபதுலேருந்து எண்பது ரூபாய்க்குள்ள வரலாம். கிலோ கணக்கு தான். குருவே சரணம். இன்று இங்க அமாவாசை அமாவாசை பெரிய அளவுக்கு பூஜைகள் நடக்குது. இந்த அமாவாசை என்ன என்ன பூஜை அப்படின்றத காட்டுறேன் பாருங்க. இப்ப வரக்கூடிய வருகின்ற அமாவாசை தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு சாயந்தரம் அஞ்சு மணி முப்பது நிமிஷத்துல ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி இங்க அமாவாசை பூஜை பிரித்திங்கரா தேவி யாகம் நடக்குது. அன்னைக்கு சிறப்பு யாகம், பில்லி பேய் சூனியம், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் ஜெயிக்கிறது. அன்னைக்கு அன்னதானம் போடக்கூடிய குடும்பம் ராஜேஷ்குமார் ரம்யா குடும்பத்தினர், கிருஷ்ணகிரி மாவட்டம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். நான் இப்போது லைவ் ப்ரோக்ராமை முடிக்கிறேன். நம்மளுடைய பீடத்தில் பஞ்சமுக விநாயகர் தான் நோய்கள் தீர்க்கிற எல்லாத்தையும் இங்கே இருக்காங்க. குருவே சரணம்.